ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி போற்றியே. பதிவை காண்பதற்கு முன் முருகன் பற்றிய மேலும் காணொளிகளை காண நமது வேலுண்டு வினையில்லை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பர்களே, நீ பல நாட்களாக ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என நினைத்து கவலையில் உள்ளாய். கவலை கொள்ளாதே, ஓம் முருகா என பதிவிடு. உன் அப்பன் முருகன் அருளால் நிச்சயம் நடக்கும் என் தங்கமே. என் அன்பான பக்தனே, வாழ்க்கை என்பது ஒரு யுத்தம் போல. சில நேரங்களில் வெற்றி, சில நேரங்களில் தோல்வி. ஆனால் நினைவில் கொள், தோல்வி என்பது முடிவு அல்ல. அது உன்னை வலுவாக்கும் ஒரு பாடம் மட்டுமே. உன் மனதை உறுதியாய் வைத்து, உழைப்பில் நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம் செய்ய முயற்சி செய். நான் உன் பக்கம் நிற்பேன். உன் முயற்சியை வெற்றியாக மாற்றுவேன். சவால்களை அஞ்சாதே, அவைதான் உன்னை உன்னுடைய கனவுகளுக்கு அருகில் கொண்டு செல்வதற்கான படிகள். உன் நம்பிக்கைதான் உன் பெரிய ஆயுதம். அதை எப்போதும் கைவிடாதே.